Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 4 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 சாதா ப்ளவுஸ் கட்டிங்கோட ப்ளஸ் அதோட பார்த்தீங்கன்னா வந்து நான் நூல், அதுக்கான நூல் எடுத்து வச்சிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மணி 3 ஆக போகுது. இப்போ ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதாவது சாயந்தரம் 3 மணி ஆகுது. இந்த குறைஞ்ச டைமிங்கில் நம்ம வந்து நைட்டுக்குள்ளார வந்து ஒரு 4 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். அது முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து கொஞ்சம் தைச்சி வச்சதெல்லாம் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தது, அப்புறம் கொக்கி கட்டுறது இருந்தது, அதெல்லாமே பண்ணி டெலிவரி கொடுக்க வேண்டிய ஒர்க் இருந்தது. அதை முடிச்சுட்டு சரி இந்த நாளும் வந்து நம்ம ஒரு டைமிங்குள்ளே தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு வீடியோ இது பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். அடிக்கடி பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து நூல் கட்டாகும், கரண்ட்டு போகும், இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்தது 3 மணி. ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் அப்படின்னு தான் வந்து கணக்கு போட்டேன். அப்படி பார்த்திங்கன்னா வந்து 7 மணிக்கெல்லாம் நம்ம வந்து முடிச்சிடலாம். இருந்தாலும் நான் முடித்தது பார்த்திங்கன்னா 9 மணிக்கிட்ட தான் வந்து முடித்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 ஹவர் தான் நான் வந்து கணக்கு போட்டிருந்தேன். ஆனால் வந்து நம்ம எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ளார வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்காக முடிச்சிடலாம். இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் இதாக தான் வந்து 1 ஹவர் தான் ஒரு ப்ளவுஸ்க்கு கணக்கு போட்டிருந்தேன். அது இல்லாமல் வீட்லேயும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. நான் ஈவினிங் வந்து டீ டைம் போகணும், அதுக்கப்புறமேலு திருப்பவும் வந்து நைட்டுக்கு டின்னர் செய்கிற ஒர்க் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து அதோட தான் வந்து பார்த்து மேனேஜ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் தைச்சிட்டே இருக்கிறேன். கிட்டத்தட்ட எனக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா இந்த நூல் கட்டாய் கட்டாய் வந்துடுது. அதுக்கப்புறமேலு இது என்னோடய இது மிஷினில் சுவிட்சு கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால் ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண கொஞ்சம் அப்பப்போ மிஷின் ஆஃப் ஆகி போயிடும். அதுக்கு பதிலாக வேறு ஒரு சுவிட்சு வந்து மாற்றணும். அதுவும் இல்லாமல் கரண்ட்டும் வேறு அடிக்கடி கட்டாகி போயிடுது. எனக்கு அப்படியே ஒரே சோதனையாகவே இருக்குது. ஏன்னா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தான் அது வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ளோவில் நம்ம வந்து தைக்க முடியும். அதுக்காக தான் இப்போ வந்து இந்த டைமிங்குள்ளே நம்ம வந்து தைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நீங்களும் இதே மாதிரி வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் கணக்கு போட்டுக்கோங்க. அப்படி கணக்கு போட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு 8 மணி நேரம் உட்காந்து தைச்சாலும் அதில் 3 மணி நேரம் விட்டுட்டாலும் மீதி 5 மணி நேரத்துக்கு 5 ப்ளவுஸ் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். ஒரு நாள் புறமே நீங்கள் வந்து அதிகமாகலாம் நீங்கள் எதுவுமே தைக்கவே தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு 3 ப்ளவுஸ், 4 ப்ளவுஸ், 5 ப்ளவுஸ் தைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை ஒன்று நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட்டாக வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு 500 ரூபாய்க்கு தைக்கணும், எதாக இருந்தாலும் சரி, ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, சுடிதாரு, பாவாடை சட்டை, எதுனாலும் சரி ஒரு 500 ரூபாய்க்கு தைக்கணும், இல்லை ஒரு 1000 ரூபாய்க்கு தைக்கணும், இல்லை இத்தனை இது முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசித்து வச்சுக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக் போடுறது வந்து எப்பப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. மணி பார்த்திங்கன்னா வந்து 3:40 ஆகுது. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எடுக்கிறேன். ப்ளவுஸில் ஓவர்லாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டைமுமே வந்து ஓவர்லாக் பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டிக்கு ஒரு தடவை பட்டி ஜாயின் பண்ணிவிட்டு பட்டிக்கு ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அதுக்கப்புறமேலு கை ஜாயின் பண்ணிட்டு கை ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். அப்புறம் சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக ஃபினிஷிங் ஒரு தடவை லாஸ்ட்டாக சைடு ஜாயின் பண்ணது ஒரு தடவை ஓவர்லாக் போடுவேன். இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ்க்கு நான் 4 தடவை மிஷினை விட்டு எந்திரிச்சிட்டே இருந்தேன். அப்படி எந்திரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா எனக்கே கொஞ்சம் இதாக இருந்தது. கொஞ்சம் டைமிங் வந்து நம்ம எந்திரிச்சு எந்திரிச்சு தைக்கிறப்ப டைமிங் வந்து அதிகமாகும். அதனால தான் இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸை கடைங்கள்லாம் போடுற ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து போட்டு கொடுக்குறாங்க. எனக்கு அது வந்து அவ்வளோ அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறம் ஓவர்லாக் போடுறப்ப அது எனக்கு ஒரு ஃபினிஷிங்காக இருக்காத மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடையில போடுற ஷோல்டர்கிட்ட போடுற ஓவர்லாக்கை மட்டும் கட் பண்ணிவிட்டு எல்லாமே கை ஜாயின் பண்ணிட்டு வரையும் தைச்சிக்குவேன். தைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமே எழுந்து கைக்கும் பட்டிக்கும் ஓவர்லாக் போட்டு எடுத்துக்குவேன். போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு சைடு ஓவர்லாக் போட்டுருவேன். அப்படி போடுறப்போ பார்த்திங்கன்னா வந்து நமக்கு அது ஒரு நீட்டாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த இடத்துல எங்கேயுமே கட்டாயி கட்டாயி இல்லாமல் எல்லா இடத்துலையுமே ஓவர்லாக் போட்ட மாதிரி நல்லா நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். நான் வந்து ப்ளவுஸ்க்கு கப் ஷேப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் அளவு எப்படி வருதோ சேம் அதே அளவு தான் வச்சு நான் வந்து போடுவேன். இது நாள் வரையும் எனக்கு அந்த கஸ்டமர்ஸ் ஆரம்பத்தில் கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாமே சரி பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலு இப்போ ரீசன்ட் டேஸாக ஒரு 4-5 வருஷத்தில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்து வந்தது கிடையாது. கப் சைஸ் வந்து சரியில்லை, மிஸ்டேக்காக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம். அந்த மெத்தடை நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். நீங்கள் வந்து ப்ளவுஸ் அளவு மட்டுமே போதும், அதை வச்சு நீட்டாக பர்ஃபெக்டாக நம்ம வந்து கஸ்டமருக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் மிஸ்டேக்ஸ் இதை மட்டும் சரி பண்ணாலே போதும், ரொம்ப அழகாக கஸ்டமருக்கு ப்ளவுஸ் வந்து நம்மளால் தைச்சி கொடுக்க முடியும். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க வந்து எனக்கு நிறைய பேர் சொன்ன இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச்சிங்கில் எந்த குறையுமே கிடையாது, நான் நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. இதுவே நான் தைச்ச ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நீ இன்னும் கொஞ்சம் நல்லா தைக்கணும், சுமாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொன்னாங்க நிறைய பேர்.
அப்போ அப்படி இருந்தப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றையும் வந்து நம்மளே தான் நம்மளோட டேலண்ட்டை வந்து வளர்த்துக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா குறை அப்படின்னும் அதிகமாக எதுவுமே வந்து யாரும் இப்போ சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி தான் வந்து நீங்களும் பார்த்துக்கோங்க. ஏன்னா கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இப்போ நான் ரெண்டாவது ப்ளவுஸ் முடிச்சுட்டு தேர்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ தேர்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சைட் ஜாயின் பண்ணுறது தான். சைட் ஜாயின் பண்ணும்போதும் நம்ம வந்து அந்த ஜாயின் பண்ணுறப்ப அந்த ஆம்கோல் கிட்ட வர இது வந்து நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி நல்லா நீட்டாக இருக்கணும். முதல்ல நீங்கள் கஸ்டமர்கிட்ட அளவு ப்ளவுஸ் வாங்கும்போது அதில் எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற மிஸ்டேக்ஸை கண்டுபிடிச்சிட்டாலே நம்ம தைக்கிற ப்ளவுஸில் மிஸ்டேக் இல்லாமல் தைச்சிடலாம். ஒவ்வொரு சில ப்ளவுஸ்லாம் அளவு போடும்போதே தெரிஞ்சிடும் எந்தெந்த இடத்துல வந்து சரியாக வரல, ஆம்கோல் வந்து கரெக்டாக வெட்டியிருக்காங்களா இல்லை அது சரியாக வெட்டலையா அப்படின்னு நமக்கு வந்து அளவு போடும்போதே வந்து தெரிஞ்சிரும். இப்போ தேர்ட் ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து இதில் எக்ஸ்ட்ரா தையல் போடுறது மட்டும்தான் இன்னும் ஒர்க்கு. இந்த ஒர்க்கு 3 இடையில பார்த்திங்கன்னா இதில் டீ டைம் பார்த்திங்கன்னா வந்து 5 மணிக்காட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே டீ டைம் வந்து முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸை நான் முடிக்கும்போது 6:45 ஆயிடுச்சு. இதுக்கும் மேலே நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா வந்து என் குழந்தைங்கள்லாம் பசிக்குதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரம் ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து சரி நம்ம வந்து அந்த ப்ளவுஸை தைச்சிட்டு ஏன் பாதியில் எந்திரிக்கணும், செஞ்சு வச்சுட்டு ஒட்டுக்கா அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ப்ளவுஸை வச்சுட்டேன். சமைச்சு முடிச்சுட்டு வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு 8:30 மணிக்கு சமைச்சு முடித்து சாப்பிட்டு 8:30 மணிக்கு மேலே தான் வந்து திருப்பியும் நான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காந்தேன். ஒரு 8:15 to 8:30 இருக்கும். அந்த டைமிங்கில் உட்காந்து திருப்பியும் அந்த ப்ளவுஸ் வந்து அப்போ நான் வந்து அந்த ப்ளவுஸை வந்து சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாரையே வந்து முடிச்சாச்சு. அப்படியே வந்து கொஞ்சம் சீரியல் பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து அதிகமாக எஃபோர்ட் போடணும்னே கிடையாது. ஜாலியாக வீட்டில் இருக்கிற வேலையை செஞ்சிட்டே நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கும் பண்ணலாம். நம்ம ஒரு வேலையாக ஆசைப்பட்டு செய்கிறப்ப இல்லை இஷ்டப்பட்டு செய்கிறப்ப பார்த்திங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நல்லா ஒரு ஜாலியாக நீங்கள் வந்து ஏன் அது ஒரு ஹார்ட் ஒர்க்காக நினச்சி செய்கிறீங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் ஆசைப்பட்டு செய்யுங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். நான் வந்து இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம் அப்படின்னா 4 ப்ளவுஸ் தைக்கணுமா அப்படின்னு தோணியிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அசால்ட்டாக வந்து நம்ம 4 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடுறோம். கடைசியாக வந்து ப்ளவுஸில் நம்மளோட லேபிளையும் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸில் எல்லாமே லேபிள் வைக்கணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டின்னர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். என் பொண்ணும் வந்து ப்ளவுஸ் தைக்கிறேன்னு கட்டிங் போட்டு பாதி தைச்சிட்டு பாதி வச்சுருக்கிறா. இப்போ வந்து 4 ப்ளவுஸுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எனக்கு கிடைக்கிற மாதிரி நேரத்தை நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணுறேன், கிடைக்கிற நேரத்தையெல்லாம். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை நல்லா யூஸ்ஃபுல்லாக பிரயோஜனமாக செலவு பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா போன நேரங்கள் நமக்கு திரும்பவும் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டு பாருங்கள். Thanks for.